குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மலையாள நடிகர்கள் முகேஷ், சித்திக், ஜெயசூர்யா, டைரக்டர் ரஞ்சித் உள்ளிட்ட பிரபலங்கள் மீது நடிகைகள் சுமத்திய பாலியல் குற்றச்சாட்டுகள் கேரள சினிமாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புகாரில் சிக்கிய நடிகர் முகேஷ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டைச் சேர்ந்தவர், கொல்லம் எம்எல்ஏவாக உள்ளார். அதனால் இந்த பிரச்சனையை கையில் எடுத்துள்ள காங்கிரஸ் முகேஷ் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய வலியுறுத்தி கேரளா முழுவதும் போராட்டம் நடத்தி வருகிறது. புகார் கூறப்பட்ட உடனே பதவி விலக வேண்டிய தேவையில்லை என மார்க்சிஸ்ட் நிராகரித்தது. ஆனாலும் முகேஷுக்கு எதிராக காங்கிரசார் தொடர்ந்து போராடி வரும் நிலையில் கேரள காங்கிரஸ் தலைவர்களுக்கு எதிராக பகீர் புகாரை கூறியுள்ளார் பெண் காங்கிரஸ் தலைவர் சிமி ரோஸ்பெல் ஜான். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் உறுப்பினர் ஆவார். அவர் கூறியதாவது:
சினிமா நடிகர்களுக்கு எதிராக காங்கிரஸ்காரங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. சினிமாவில் மட்டுமா பாலியல் தொந்தரவு இருக்குது? வேற எந்த துறையிலையும் இல்லையா? அரசியலில் கூட இந்த பிரச்சனை இருக்கே. காங்கிரஸ் கட்சிகளுக்குள்ளேயும் மோசமான நடத்தை கொண்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்க எப்படியெல்லாம் தரக்குறைவாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு கேரள காங்கிரஸில் இருக்கிற பெண் நிர்வாகிகள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க சந்தித்த கொடுமைகளை என்கிட்ட விளக்கியிருக்காங்க. பல பெண் நிர்வாகிகள் பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுத்து போயிட்டுருக்குறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. என்கிட்ட புகார் சொன்ன பெண்களுக்கு நான் சொன்ன அட்வைஸ் இதுதான். காங்கிரஸில் குறிப்பிட்ட சில தலைவர்களை பார்க்க போனால் தனியாக போகாதீங்க, குடும்ப உறுப்பினர்கள் இல்லாட்டி நண்பர்களை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சில பெண்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன். சினிமா துறையில் இருக்கிறது மாதிரி காங்கிரஸில் ஒரு அதிகார மையம் இருக்குது. எதிர்க்கட்சி தலைவர் சதீசன் உள்ளிட்டவங்க கேரள காங்கிரஸில் அதிகார மையங்களாக இருக்காங்க. அவங்க சொல்கிறபடி நடந்தால் கட்சியில் ராஜ மரியாதை கிடைக்கும். அவங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு தான் பதவியும் கிடைக்கும். இல்லைன்னா கேவலமாக நடத்துவாங்க. ராஜ்யசபா எம்பி எபி மாதரை பாருங்க. தகுதியே இல்லாத சிலருக்கு காங்கிரஸில் பெரிய அளவில் மரியாதை கிடைக்குது. தலைமைக்கு நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு தான் பதவியும் மரியாதையும் கிடைக்கும். என்ன மாதிரி பலரை கட்சியில் ஒதுக்கி விட்டாங்க. என்ன ஒதுக்கி விட்டதால் நான் இந்த மாதிரி அனுபவங்களை சந்திக்கவும் இல்லை, பதவியும் கிடைக்கல. சதீசன் என்னை பலமுறை அவமதிச்சிருக்காரு. திருக்காட்கரை எம்எல்ஏவா இருந்த தாமஸ் இறந்தப்போ அஞ்சலி செலுத்த போன என்ன அவமதிச்சாரு. முன்னாள் அமைச்சர் பாபு எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு கோபமாக கேட்டார். இப்படித்தான் காங்கிரஸில் பெண்களோட நிலை இருக்குது. காங்கிரஸில் பெண்கள் பாலியல் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது பற்றின விவரங்களை உரிய நேரத்தில் வெளியிடுவேன்.
இவ்வாறு சிமி ரோஸ்பெல் ஜான் கூறினார். சினிமாவில் நடப்பதைப் போல காங்கிரசிலும் பெண்களுக்கு நடக்கிறது என அவர் குற்றம் சாட்டியது கேரள காங்கிரஸில் புயலை கிளப்பியுள்ளது. சிமி ரோஸ்பெல்லுக்கு எதிராக மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கொந்தளித்து எழுந்துள்ளனர். அவர் மீது போலீசில் புகார் அளிக்க முடிவு செய்துள்ளனர்.